Twelfth chemistry இடைநிலை தனிமங்கள், transition elements. இந்த ஷார்ட் வீடியோவிலே இடைச்செருகல் சேர்மங்கள், interstitial compounds பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த பகுதியானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கிய பகுதி. இடைச்செருகல் சேர்மங்கள், interstitial compounds. இங்கு பார்ப்பது உலோக அணிக்கோவை தளம். இதில் உலோக அணுக்களானது சீராக அமைந்துள்ளது. இந்த உலோக அணிக்கோவை தளத்தில் இடைச்செருகல் துளைகள் காணப்படுகின்றன. இந்த இடைச்செருகல் துளைகளில் சிறிய அணுக்களான ஹைட்ரஜன் அல்லது போரான் அல்லது கார்பன் அல்லது நைட்ரஜன் இடம் பெறும் பொழுது உருவாகின்ற சேர்மங்கள் இடைச்செருகல் சேர்மங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. இடைச்செருகல் சேர்மங்கள் என்றால் என்ன? உதாரணம் கொடு. உலோக அணிக்கோவை தளத்தில் உள்ள இடைச்செருகல் துளைகளில் ஹைட்ரஜன், போரான், கார்பன் அல்லது நைட்ரஜன் போன்ற சிறிய அணுக்கள் இடம் பெறுவதால் ஏற்படும் சேர்மங்கள் இடைச்செருகல் சேர்மங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு titanium carbide T I C, zirconium hydride one point nine two, Z R H one point nine two, M N four N manganese nitride. Interstitial compounds. An interstitial compound or alloy is a compound that is formed when small atoms like hydrogen or boron or carbon or nitrogen trapped in the interstitial holes in a metal lattice. Examples for interstitial compounds are T I C, titanium carbide, Z R H one point nine two, zirconium hydride, M N four N, manganese nitride. குறிப்பு: இடைச்செருகல் சேர்மங்களானது வேதிவினை கூறு விகிதத்தில் அமையாத சேர்மங்கள். Interstitial compounds are non stoichiometric compounds என்ற குறிப்பை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஸ்ரீதர்ஸ் ஈஸி கெமிஸ்ட்ரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.